வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒருவருடைய மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் ஒருபோதும் அடுத்தவர்களால் உணர முடியாது. புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பாம்பின் விஷத்தை விட மனிதர்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் விஷம் அதிகம். இப்போதெல்லாம் உறவுகள் கண்ணாடியைப் போல உடைந்தால் ஒட்டப்படுவதில்லை, மாற்றப்படுகின்றது. ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்துதான் போகும். ஒருவர் சுய லாபத்திற்காக தான் நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றோம் என்பது நமக்கு தெரிய வரும் போது இதயம் மிக மோசமாகத்தான் காயப்படும். தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். உங்களுக்கு உண்மையாய் இருப்பவர்களிடம் முகமூடி அணியாதீர்கள், பிறகு கழட்ட முடியாமல் போய்விடும். கஷ்டங்களை கொடுத்து விட்டு எதுவும் நடக்காதது போல் இயல்பாக பேசுவதெல்லாம் நேசித்தவர்களால் மட்டுமே முடியும். நேரம் இருந்தால் மட்டும் பேசும் உறவுகள் அறவே வேண்டாம். எவ்வளவு நேரம் ஆனாலும் காலம் மாறினாலும் நேரம் குணம் மாறாது நம்மிடம் பேச என்றுமே முன்னுரிமை அளிக்கும் உறவு தான் என்றென்றும் முக்கியம். அந்த காலத்தில் யாரிடமும் கடிகாரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் நேரம் இருந்தது. இந்த காலத்தில் யாரிடமும் நேரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் கடிகாரம் இருக்கிறது. தினமும் உன்னை நேசிப்பவர்களுக்காக கொஞ்ச நேரம் செலவிடு. ஏனென்றால் ஒரு நாள் உனக்கு நேரம் இருந்தாலும் அவர்கள் உனக்கு திரும்ப கிடைக்க மாட்டார்கள். பேசும் நேரம் குறைகிறது என்றால் உறவு பிரியப் போகின்றது என்று அர்த்தம். பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள், அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை என்று புரிந்து கொள்ளுங்கள்.
அன்பானவர்களிடம் பேச நேரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேசணும்னு எண்ணம் இருந்தாலே போதும், நேரம் தன்னாலே கிடைக்கும். பேசாமல் இருந்துவிட்டால் அழிந்து போவது மொழிகள் மட்டுமல்ல, உறவுகளும் தான். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால் நிம்மதி. யாருமே இல்லாமல் இருப்பது தனிமை இல்லை, சுற்றி எல்லோரும் இருந்தும் யாருமே இல்லாத உணர்வே ஒரு த உணர்வே தனிமை. யாருக்காக நம்மை மாற்றிக் கொள்கிறோமோ அவர்கள் வேறு யாருக்காகவும் நம்மை விட்டு பிரிந்து செல்வார்கள். மனம் திறந்து பேசுங்கள், மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து செல்வார்கள். உங்களை வெறுத்தவர்கள் நினைவில் வையுங்கள், நீங்கள் எவருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை விட்டு கடந்து போன உறவுகளை நினைத்து கவலைப்படாதீர்கள். இதற்கு மேலும் கவலைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து போயிருக்கிறது என்று மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளப்படாததை விட கொடுமையானது நம் நேசித்த உறவுகளை நம்மை பற்றி தவறாக புரிந்து கொள்வது. நம் வலியை புரிந்து கொள்ள முடியாத உறவுகளை நம் அன்பையும் புரிந்து கொள்ள முடியாது என்பது மட்டும் மனதில் பதிய வையுங்கள். அப்படியான உறவுகளிடம் கவலை கஷ்டத்தை கதைப்பதற்காக மட்டுமல்ல, எந்த தேவைகளுக்காகவும் தொடர்பு கொள்ளாதீர்கள். அவர்கள் விலகி இருக்கட்டும். நம் அன்பை உதாசீனம் செய்பவர்கள் நமக்கானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பேச்சே காதில் விழாத போது அன்பு மட்டும் விளங்கவா போகுது? அதைவிட வில விலகுவது சிறந்தது. உங்களுக்கு புரிந்து கொண்டவர்களே கோபப்படுவதில்லை. உங்களுக்கு புரியாதவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.